அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம ஹுய்மின் இந்த பிஸ்னஸ் கான்செப்ட் தான் பார்க்க போகிறோம். ஓகேங்களா? இது என்னோட டேஷ்போர்டுங்க. ஸோ காலையில் நம்ம இந்த கான்செப்ட் எடுத்தோம். நம்ம டெலிகிராம் சேனலில் தான் முதல்ல போஸ்ட் பண்ணுவோம். அதில் போஸ்ட் பண்ணியாச்சு, நிறைய பேர் ஜாயின் பண்ணியிருக்கீங்க. ஸோ நம்ம அதெல்லாமே பார்த்துருவோம். ஓகேவா? இதில் வந்து என்ன கான்செப்ட் அப்படின்னா, இதில் சிம்பிளாக இருந்தால் நல்லா சம்பாதிக்க முடியுங்க. ஓகேவா? பணம் எப்படி தராங்கன்னு தெரியாது, ஆனால் வந்து நமக்கு தராங்க, அதான் வந்து முக்கியம். ஓகேவா? டெய்லி பேமெண்ட் வந்து தந்துட்டு இருக்காங்க. இதில் விட்ரா போட்டால் அடுத்த ஒரு 48 ஹவர்ஸ்க்குள்ளே நமக்கு வந்து வந்துட்டுருக்கு. சம்டைம் வந்து உடனடியாக வந்தது. நமக்கு இன்றைக்கெல்லாம் உடனடியாக வந்துச்சு. ஓகேவா? அதாவது விட்ரால் போடும்போது அந்த நம்பர் ஆஃப் கவுண்டிங் சொல்லி இருக்குங்க, அதுபடி தான் போடுறாங்க. சரிங்களா? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நமக்குலாம் உடனடியாக விட்ரா வந்துருச்சு நம்ம டீமுக்கு, நம்ம அதிர்ஷ்டம். ஓகேவா? ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா என்ன எப்படி ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ண போகிறோம், எப்படி லாகின் பண்ண போகிறோம், என்னென்ன பண்ண போகிறோம்னு சொல்லி ஃபுல் டீட்டெயில் பார்க்கலாம். சரிங்களா? என்னென்ன கான்செப்ட்லாம் இருக்குன்னு சொல்லி ஃபுல் டீட்டெயிலாக பார்க்கலாம். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அப்போ நீங்கள் நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்க முடியும். ஸோ இல்லைனா நிறைய விஷயங்களை வந்து மிஸ் பண்ண முடியும். ஓகேவா? மிஸ் பண்ணிங்கன்னா நீங்கள் சம்பாதிக்க முடியாது. ஸோ இதுக்குள்ளே வாங்க, நல்லாவே நீங்கள் சம்பாதிக்க முடியுங்க. ஆனால் ஓன் ரிஸ்க் எடுத்து வாங்க. ஓன் ரிஸ்க் எடுக்க தேவை இல்லையா, தயவு செஞ்சு வராதிங்க. ஸோ ஓன் ரிஸ்க் எடுக்க தேவை உள்ள மக்கள் வந்து நல்லா சம்பாதிக்க முடியும். சரிங்களா? ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஹோம் பேஜ் வந்துடும். நீங்கள் லாகின் பண்ணோன்னே எல்லாமே இப்படி தாங்க வரும். இங்கே வந்து home, product, my product, team, இந்த 5 ஆப்ஷன் இருக்குது பார்த்தீங்களா. மையில் தான் இப்போ நம்ம இருந்தோம். நம்ம டேஷ்போர்டில் இங்கே தான் காட்டும். நம்ம வந்தோடனே நம்ம டேஷ்போர்ட் ஸ்கிரீன்ஸ் எடுத்து நம்ம கஸ்டமர் கேர் நம்பருக்கு நீங்கள் அனுப்பணும். உங்கள் நேமு, ஏஜ், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா என்ன மாவட்டம், என்ன மாநிலம் சொல்லி டைப் பண்ணி போட்டுருங்க. இந்த டேஷ்போர்டு அவங்க போட்டுருங்க. அவங்க குரூப் லிங்க்லாம் அனுப்புவாங்க, அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. நிறைய அவங்களும் வந்து சொல்லிக் கொடுப்பாங்க உங்களுக்கு. சரிங்களா? டவுட்டில் கேட்டால் எக்ஸ்பிளைன் பண்ணி சொல்லிக் கொடுப்பாங்க. ஸோ இப்போ வந்து பிளான்ஸ்லாம் பார்த்துருமா. நீங்கள் உள்ளே வந்துட்டீங்க அப்படின்னா அங்கே ப்ராடக்ட்டில் போயிட்டு பிளான்ஸை பார்த்துக்கலாம். ஓகேவா? நம்ம ரெஜிஸ்ட்ரேஷன் லிங்க்லாம் கொடுத்துருக்கோம். அதை கிளிக் பண்ணி நீங்கள் உள்ளுக்குள்ளே வாங்க, வந்து நீங்கள் பிளான்ஸ்லாம் போய் பார்த்துக்கலாம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா LV0 இருக்கா, இது வந்து இலவசமாகவே உங்களுக்கு வந்து நீங்கள் ஆக்டிவேட் பண்ணிக்கலாம். அதாவது இதில் இந்த பேக் மட்டும் பார்த்தீங்கன்னா ஒன் டே தான். அதாவது மற்ற கம்பெனிலாம் பார்த்தீங்கன்னா 5 5 ரூபா இல்லை 2 ரூபாலாம் கொடுப்பாங்க ஃப்ரீ பேனலில். இது வந்து இவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒட்டு மொத்தமாக கொடுத்துட்டாங்க. சரிங்களா? ஒட்டு மொத்தமாக ஒரே டைம் எடுத்துக்கோங்கன்னு சொல்லி கொடுத்துட்டாங்க. இதுதான் லிமிட். ஃப்ரீயாக வரவங்க இதுதான் லிமிட். ஓகே, 200 ரூபா வந்து நீங்கள் சம்பாதிக்கலாம். ஆனால் விட்ரா பண்ண முடியாதுங்க. ஓகே, விட்ரா வந்து ஏதோ ஒரு பேக்கேஜ் மற்ற பேக்கேஜ் ஆக்டிவேட் பண்ணால் விட்ரா பண்ண முடியும். ஃப்ரீயாக வரவங்க இதை வந்து பை கொடுத்துக்கலாம். இப்போ பை கொடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பை கொடுத்தீங்கன்னா இந்த மாதிரி ஓப்பன் ஆகும். பே கொடுத்தீங்கன்னா அது வந்து பே ஆகிடும். அது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த பேக்கேஜில் வந்துடும். ஓகேவா? அது வந்து நீங்கள் பை பண்ணி பார்க்க மை ப்ராடக்ட்டில் போனீங்க அப்படின்னா இங்கே அது ரிசீவ்னு சொல்லி கேட்கும். இங்கே இந்த ப்ராடக்ட் கேட்கும், ரிசீவ்னு சொல்லி கிளிக் பண்ணிக்கோங்க. சரியா? ஸோ அடுத்தது இங்கே பாருங்க, நான் வந்து 700 ரூபா பேக்கேஜ் வந்து எடுத்திருக்கேன். ஸோ இந்த 700 ரூபா பேக்கேஜ் வந்து பார்த்தீங்கன்னா எடுத்துட்டிங்கன்னா அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா ரிசீவ் கொடுத்துக்கலாம். 18 ரூபா டெய்லி கிடைக்கும். ஓகேவா? 360 நாள் வேலிடிட்டி. இந்த பேக்கேஜ் வந்து 360 நாள் வேலிடிட்டி, ஒரு வருஷம் வேலிடிட்டி வச்சுக்கோங்க. அதாவது இந்த 3 பேக்கேஜும் வந்து ஒரு வருஷம் வேலிடிட்டி. சரிங்களா? ஒரு வருஷம் வரைக்கும் நீங்கள் சம்பாதிக்க முடியும் இந்த பிளானில். 700 ரூபா பிளான் வந்தீங்கன்னா டெய்லி உங்களுக்கு வந்து இங்கே பாருங்க ஃபுல்லாகவே டெய்லி 18 ரூபா. ஓகேவா? டோட்டலாக நீங்கள் 360 நாள் சம்பாதிக்கலாம். டெய்லி 18 ரூபா கிடைக்கும். எவ்வளோ சம்பாதிக்கலாம்னு சொல்லி போட்டிருக்காங்க. 6450 ரூபா சம்பாதிக்க முடியும்னு சொல்லி போட்டிருக்காங்க. சரிங்களா? ஒரு வருஷம் வரைக்கும் வேலிடிட்டி. ஸோ அடுத்த பேக்கேஜ் இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பை கொடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த இடத்துல வந்து பேமெண்ட் மோடு காமிக்கும். பேன் கொடுத்தீங்கன்னா பேமெண்ட் பண்ணிட்டு அந்த யூடிஐ நம்பர், யூபி நம்பர்லாம் போடுவீங்க இல்லையா, அதேமாதிரி போட்டு இப்போ ஸ்கேனர் ஓப்பன் ஆகும் பாருங்களேன். இங்கே இப்போ ஸ்கேனர் ஓப்பன் ஆகுது. அதை கிளிக் பண்ணோன்னே நீங்கள் போயிட்டு அந்த ஸ்கேன் அந்த ஸ்க்ரீன் ஜஸ்ட் ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துட்டு ஜிபே ஃபோன்பேல போங்க. ஸ்கேனர் ஆப்ஷன் இருக்கும். அதில் வந்து பேமெண்ட் மோட்லாம் இருக்கும்.
ஓகேவா? அந்த இமேஜை வந்து அட்டாச் பண்ணிங்கன்னா பேமெண்ட் பண்ணிக்கலாம். வந்து இங்கே யூடிஆர் நம்பர் போகணும். யூடிஆர் நம்பர்னா ஃபோன்பேலேருந்து பண்ணிங்கன்னா யூடிஆர் நம்பர் வரும். ஜிபேலேருந்து பண்ணிங்கன்னா யூபிஐ ட்ரான்சாக்ஷன் நம்பர் வரும். ஓகேவா? யூபிஐ ரெஃபரன்ஸ் நம்பர்னு சொல்லி வரும். ஸோ அதை வந்து போட்டுக்கோங்க. சரியா? அந்த 12 டிஜிட் வரும், அதை போட்டுக்கோங்க. சப்மிட் கொடுத்துருங்க. மறக்காமல் இதை வந்து பண்ணணுங்க. பண்ணிட்டு சப்மிட் கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு சம்டைம் வந்து ஆல்ரெடி யூஸ்ன்னு சொல்லி வரும். அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது. உங்களுக்கு வந்து பேக் வந்தீங்க அப்படின்னா லோட் ஆயிருக்கும், நீங்கள் பை ஆயிருக்கும். பை ஆச்சான்னு செக் பண்ணால் நீங்கள் மை ப்ராடக்ட்டில் போய் பார்த்தீங்கன்னு வச்சுன்னா இந்த மாதிரி ரெண்டு வாட்டி காட்டுச்சுன்னு வச்சுங்களேன். இந்த ஃப்ரீ பிளானை பர்ச்சேஸ் பண்ணுறோம், இதுவும் பர்ச்சேஸ் பண்ணால் இந்த இங்கே வந்து நின்றோம், ரிசீவ் கேட்கும். ஓகே, ரிசீவ் கேட்டு அப்படின்னா நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணீங்கன்னு அர்த்தம். சரிங்களா? அதே மாதிரி தான் எல்லா பேக்கேஜும் நீங்கள் பார்த்துக்கலாம். ஸோ இது வந்து அடுத்த பேக்கேஜ், இது கூட நீங்கள் எடுத்துக்கலாம். இந்த 1600 நீங்கள் ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா 1600 கட்டி நீங்கள் ஜாயின் பண்ணுறீங்கன்னு வச்சுக்கலாம். அதுவும் அதே ப்ராசஸ் தான் எல்லாமே. ஓகேவா? பேமெண்ட் கட்டி நீங்கள் வந்து யூடியூப் நம்பர்லாம் கரெக்டாக போட்டிங்க அப்படின்னா டெய்லி வந்து உங்களுக்கு 60 ரூபா கிடைக்கும். ஓகேவா? அதுவும் வந்து 1 இயர் வேலிடிட்டி, எல்லாமே 1 இயர் வேலிடிட்டிங்க. 60 ரூபா டெய்லி கிடைக்கும். ஓகேவா? டோட்டலாக எவ்வளோ இவ்வளோ சம்பாதிக்கலாம்னு சொல்லி போட்டிருக்காங்க பாருங்க. ஸோ அடுத்து வந்து மூணாவது பேக்கேஜ் 5000 ரூபா பேக்கேஜ், மூணாவது பேக்கேஜ். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா இதை நான் கிளிக் பண்ணுற பாருங்க. இதுவும் அதே மாதிரி தான் பை பண்ண போறீங்க. ஸோ பை கொடுத்துட்டு நீங்கள் பேமெண்ட்லாம் கட்டிட்டு அந்த யூடியூப் நம்பர் போட்டிங்க அப்படின்னா இது பை ஆயிடும். ஓகேவா? இதில் வந்து டெய்லி 200 ரூபா கிடைக்கும். 200 ருபீஸ் வந்து டெய்லி கிடைக்கும். டெய்லி வந்து நீங்கள் விட்ரா பண்ணிக்கலாம். டெய்லி வந்து மினிமம் விட்ரா வந்து 120 ருபீஸுங்க. ஓகேவா? மினிமம் விட்ரா 120 ருபீஸ், அதை நான் காட்டுறேன் பாருங்க. ஸோ ப்ராடக்ட்டில் வந்தீங்கன்னா நீங்கள் அந்த என்னென்ன ப்ராடக்ட் இருக்குன்னு சொல்லி உள்ளுக்குள்ள வந்து பார்த்துக்கலாம். எவ்வளோ இன்கம் கிடைக்கும்னு சொல்லி போட்டிருப்பாங்க. அதையும் நீங்கள் பார்த்துட்டு நீங்கள் பை பண்ணிக்கலாம். சரிங்களா? முக்கியமாக பை பண்ணுங்கள். பை பண்ணக்கூடிய ஆட்கள் மட்டும் வந்து ஜாயின் பண்ணுங்கள். இல்லைனா ஃப்ரீ பேக்கேஜில் நீங்கள் விட்ரா எடுக்க முடியாது. ஸோ வேஸ்ட்டாக ஜாயின் பண்ணி வேஸ்ட் பண்ணாதீங்க ஐடியா. சரியா? ஸோ நீங்கள் ஜாயின் பண்ணிவிட்டு அந்த 200 உடனடியாக விட்ரா பண்ணிக்கலாம். டெய்லி வந்து நமக்கு மத்தியானம் 2 to 6 withdrawal option வந்து ஓப்பன் ஆகும். அந்த டைமிங்கில் நீங்கள் விட்ரா கொடுக்க முடியும். இப்போ கூட பார்த்தீங்கன்னா நான் 4 மணிக்கு வீடியோ போடுறேன். இப்போ கூட நீங்கள் ஜாயின் பண்ணுறவங்க ஜாயின் பண்ணிட்டு நீங்கள் இதை பர்ச்சேஸ் பண்ணிட்டு இதை பர்ச்சேஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா, இல்லைனா ஏதோ ஒரு பேக்கேஜ் உங்களுக்கு பிடிச்ச பேக்கேஜ் பர்ச்சேஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா நீங்கள் வந்து விட்ரால் வந்து உடனடியாக கொடுத்துக்கலாம். ஓகேவா? ஸோ இங்கே பாருங்க, ப்ராடக்ட்டில் போய் பார்த்தீங்கன்னா நீங்கள் பர்ச்சேஸ் பண்ண பேக்கேஜ் எல்லா பேக்கேஜும் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். எல்லா பேக்கேஜும் இங்கே காட்டும். டெய்லி வந்து ரிசீவ் அப்படின்னு சொல்லி நீங்கள் கிளிக் பண்ணணும். அதான் வந்து இதில் ஒர்க்கு. ஓகேவா? அது மட்டும் பார்த்துக்கோங்க. ஸோ இப்போ வந்து ப்ராடக்ட் பார்த்தோம், 4 ப்ராடக்ட் தான் இருக்குது. மை ப்ராடக்ட்டில் நம்ம பர்ச்சேஸ் பண்ணலாம் காட்டும். நம்ம வந்து டாஸ்க் கம்ப்ளீட் பண்ணிடலாம். இங்கே தான் டாஸ்க் கம்ப்ளீட் பண்ண போகிறோம். ஸோ இங்கே வந்து டீமில் வந்து நீங்கள் டீமில் ஆப்ஷன் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா இதில் சேலரிலாம் போட்டிருக்காங்க. அதாவது ஒரே நாளில் நீங்கள் வந்து அதாவது 700 கட்டி ஒரு 5 பேர்த்த ஜாயின் பண்ணி வச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு வீக்லி சேலரியாக 200 ருபீஸ் தராங்க. ஓகேங்களா? அதுவும் ஒரே வீக்கில் நீங்கள் 8 பேர்த்த ஜாயின் கொடுத்துக்கணும். அந்த கண்டிஷன்ஸ் வந்து இருக்குது. உங்களுக்கு வந்து 200 ருபீஸ் வந்து டெய்லி வீக்லி, அதாவது வீக்லி சேலரி. ஓகேங்களா? வீக்லி வீக்லி உங்களுக்கு கிரெடிட் ஆகும் அந்த மாதிரி சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது, படிச்சு பார்த்துக்கோங்க. சேலரிலாம் பார்த்தீங்கன்னா அட்டாசமாக தராங்க. ஆனால் கொஞ்சம் டஃப்பானது தான் இது. ரெஃபர் பண்ணக்கூடிய ஆட்கள் அச்சீவ் பண்ணுவாங்க, ரெஃபர் பண்ணாதவங்க செல்ஃபாக சம்பாதிக்கலாம். ஓகே, இதெல்லாம் ரெஃபர் பண்ணக்கூடிய ஆட்களுக்கு அவங்க படிச்சு பார்த்துக்கோங்க. ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம லெவல் 1 எத்தனை பேர் ஜாயின் பண்ணுறாங்கன்னு சொல்லி இங்கே காட்டும். ஓகேவா? இங்கே பாருங்க, எல்லாமே வந்து அவங்க மொபைல் நம்பரோட காட்டும். சரிங்களா? அவங்க மொபைல் நம்பரோட நீங்கள் பார்த்துக்கலாம். இங்கே நிறைய பேர் பக்கமாக ஜாயின் பண்ணியிருக்காங்க. நான் அந்தளவுக்கு ஆர்வம் காட்டுற மக்கள் 72 பேர் பக்கமாக ஜாயின் பண்ணியிருக்காங்க. இன்னைக்கு காலையில் தான் எடுத்தோம், 72 பேர் வந்து டக்குன்னு ஜாயின் பண்ணிட்டாங்க. ஸோ அடுத்து செகண்ட் லெவலில் பார்த்தீங்கன்னா 12 பேர் வந்து வந்திருக்காங்க. ஸோ தேர்ட் லெவல் வரைக்கும் நம்ம மூவ் ஆயிருக்கு, ஒரு நம்பர் வந்து வந்திருக்காரு. ஸோ நீங்களும் இன்னும் ஜாயின் பண்ணல அப்படின்னா டிஸ்கிரிப்ஷன் பேஜில் லிங்க் இருக்குது, உடனடியாக கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. நம்ம வீடியோஸ்லாம் ஃபுல்லாக பாருங்கள். ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா நீங்கள் எல்லாமே தெரிஞ்சிக்க முடியும். ஸோ டீம் ஆப்ஷன் என்னென்னு சொல்லி பார்த்துட்டோம். ஓகே, மயில போனீங்கன்னா இங்கே தான் நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்கும். ஸோ my ஆப்ஷனை கிளிக் பண்ணுற பாருங்க. ஸோ இதில் நீங்கள் இங்கே பாருங்க, நம்ம டேஷ்போர்ட்லாம் காட்டிட்டோம், நம்ம எவ்வளோ சம்பாதிக்கணும்னு சொல்லி இங்கே காட்டிட்டு இருக்கோம். ஸோ இங்கே தான் வந்து முக்கியமான ஆப்ஷன்ஸ்லாம் இருக்கும். இந்த 6 ஆப்ஷன்ஸ், 9 ஆப்ஷன்ஸ் இருக்குது பார்த்தீங்கன்னா, அதெல்லாம் முக்கியமான ஆப்ஷன்ஸு.
இங்கே வந்து பார்த்தீங்கன்னா விட்ராவல் பண்ணும்போது விட்ரா பண்ணிக்கலாம். ஓகே, அசட் டீட்டெயில்னா நமக்கு நம்ம டீமில் டெய்லி வந்து நமக்கு டாஸ்க் கம்ப்ளீட் பண்ணும்போது நமக்கு டெய்லி கமிஷன் கிடைக்கும். அதாவது லெவல் இன்கம் 3 இன்கம் இருக்குது, லெவல் இன்கம் 3 லெவல் இன்கம் இருக்குது. ஓகேவா? 3 லெவல் இன்கமும் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஃபஸ்ட் லெவலில் 7%, செகண்ட் லெவலில் 3%, தேர்ட் லெவலில் 2% வந்து இந்த மாதிரி டெய்லி டாஸ்க் கம்ப்ளீட் பண்ணும்போது அவங்க எவ்வளோ சம்பாதிக்கிறாங்களோ அதுலேருந்து நமக்கு அந்த பர்சன்டேஜ் வைஸில் கிடைக்கும். சரிங்களா? அதை பற்றி நம்ம டீட்டெயிலாக ஒரு தனி வீடியோவில் பார்ப்போம். சரிங்களா? ஓகே, இன்விடேஷன்னா இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெஃபர் லிங்க்ல இங்கே தான் கொடுத்துருப்பாங்க. நீங்கள் காப்பி பண்ணி வாட்ஸ்அப்பில் நீங்கள் போய் பேஸ்ட் பண்ணி நீங்கள் மற்றவங்களுக்கு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஜாயின் இது பண்ணீங்க அப்படின்னா அவங்க ஜாயின் பண்ணாங்க அப்படின்னா உங்களுக்கு கீழே வருவாங்க. அவங்களும் பேமெண்ட் கட்ட சொல்லிட்டீங்க அப்படின்னா அவங்களுக்கு விட்ரா எடுத்துப்பாங்க. நீங்களும் வந்து உங்களுக்கு பேமெண்ட் வந்து ஆட் ஆகிட்டு இருக்கும். இதில் வந்து ஒன் டைம் ரெஃபர் கமிஷனும் இருக்குது, டீம் இன்கம் இருக்குது. அதை பற்றி நம்ம தனியாக ஒரு சார்ட்டில் பார்ப்போம். சரிங்களா? இப்போ வந்து இதில் லாகின் பாஸ்வேர்ட் சேஞ்ச் பண்ணிக்கலாம். ஃபண்ட் பாஸ்வேர்ட் நீங்கள் முக்கியமாக ஃபண்ட் பாஸ்வேர்ட் விட்ரா எடுக்கும்போது தனி பாஸ்வேர்ட் போட்டு தான் விட்ரா எடுக்க முடியும். ஸோ ஃபண்ட் பாஸ்வேர்டில் நீங்கள் வந்து 6 நம்பர் கொடுத்து நீங்கள் செட் பண்ணிக்கலாம். விட்ரா எடுக்கும்போது அது செட் பண்ணால் தான் நம்ம போய் விட்ரா எடுக்க முடியும். ஃபண்ட் பாஸ்வேர்ட் செட் பண்ணிட்டீங்க அப்படின்னா அதாவது 1 2 3 4 5 6 அந்த மாதிரிலாம் போடாமல் நம்பர்ஸ் மட்டும் தான் போடணும். ஆனால் 6 நம்பரை நீங்கள் பின்கோடு மாதிரி போடுவீங்க இல்லையா, அந்த மாதிரி போட்டுக்கோங்க. சரியா? போட்டுக்கணும், அது முக்கியம். பேங்க் டீட்டெயில், இங்கே பேங்க் அக்கௌண்ட் இருக்குது பார்த்தீங்களா, இங்கே பேங்க் டீட்டெயில் வந்து நீங்கள் ஆட் பண்ணிக்கணும். உங்களோட பேங்க் டீட்டெயில், அதாவது ஃபஸ்ட் IFSC கோடு கேட்கும். செகண்ட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட நேம் போடுங்க. பேங்க் அக்கௌண்ட்டில் என்ன நேம் கொடுத்தீங்களோ அது நேம் போடுவாங்க. ஓகேவா? ஸோ அது அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பேங்க் அக்கௌண்ட் நம்பர் கேட்டுருவாங்க, அதை போட்டுக்கோங்க. ஸோ ஆத்தென்டிகேஷன்னா இங்கே செட்டிங் ஆப்ஷனில் முதல்ல போய்ங்க. செட்டிங் ஆப்ஷனில் போயிட்டு போட்டிங்க அப்படின்னா இங்கே தான் உங்கள் ஐடி நம்பர் கொடுத்துருப்பாங்க. ஸோ இந்த ஐடி நம்பரை வந்து நீங்கள் நோட் பண்ணிக்கோங்க, எழுதி வச்சுக்கோங்க, இல்லைனா வந்து காப்பி பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு நீங்கள் ஆத்தென்டிகேஷனில் போங்க. அது போனீங்க அப்படின்னா உங்களுக்கு மேலாக ஃபீமேலான்னு கேட்கும். நீங்கள் மேல்னா மேல்னு கொடுங்க, ஃபீமேலாக ஃபீமேல்னு சொல்லி டிக் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஐடி நம்பர் கேட்பாங்க இல்லையா, அந்த ஐடி நம்பர் போட்டுருங்க. போட்டு உங்களுக்கு இமேஜ் ஏதோ இமேஜை வந்து ப்ரொஃபைல் இமேஜாக செட் பண்ணிக்கோங்க. ஓகேவா? செட் பண்ணிட்டு சப்மிட் கொடுத்துருங்க. இங்கே வந்து பெண்டிங் சொல்லி வரும். ஏன் நமக்கு அந்த கம்பெனிக்காரங்க பார்த்துட்டு சக்ஸஸ்ஃபுல் பண்ணி மாற்றிட்டாங்க அப்படின்னா, அவங்க ரிவ்யூ பண்ணி மாற்றிட்டாங்க அப்படின்னா ஓகே ஆகிடும். ஓகேவா? ஸோ அது மாதிரி பண்ணிக்கோங்க. அந்த மாதிரி பண்ணிட்டு தான் நம்ம போய் விட்ராலாம் கொடுக்க முடியும். சரிங்களா? ஸோ இங்கே மற்ற எல்லாமே பார்த்தாச்சு. இங்கே கஸ்டமர் சர்வீஸ் நம்பரும் இருக்குது. ஸோ ஜஸ்ட் கிளிக் பண்ணிங்க அப்படின்னா வாட்ஸ்அப்புனா வாட்ஸ்அப்புன்னு சொல்லி கிளிக் பண்ணி கனெக்ட் சொல்லி கொடுங்க. ஸோ கனெக்ட் சொல்லி கொடுத்தீங்கன்னா அப்படின்னா வாட்ஸ்அப்பில் அவங்களுக்கு டேரெக்டாக வந்து மெசேஜ் பண்ணுற மாதிரி போகும். சரிங்களா? ஸோ நீங்கள் அங்கே போயிட்டு மெசேஜ் பண்ணிக்கலாம். நிறைய ஹெல்ப்லாம் பண்ணுவாங்க. அதை மறக்காமல் அவங்க நம்பர் சேவ் பண்ணிட்டு எந்த ஹெல்ப் பண்ணாலும் அவங்க பண்ணி கொடுப்பாங்க. சரிங்களா? அதுக்கு தான் அவங்க இருக்காங்க. ஸோ ஃபாலோ பண்ணிக்கோங்க. எந்தெந்த சப்போர்ட் வந்து பண்ணி கொடுக்குன்னு சொல்லி சொல்லிட்டாங்க. நமக்கு நிறைய மெசேஜ்லாம் நாங்கள் பண்ணியிருக்கோம். நம்ம டீமுக்கு விட்ரால் வந்து பார்த்தீங்கன்னா ஃபாஸ்ட்டாக பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. ஸோ இந்த விட்ரால் ஆப்ஷனில் போனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நான் கிளிக் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு விட்ரால் கொடுத்தாங்க 1144 ரூபா. ஓகேவா? நான் சொன்னேன் நம்ம டீம் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக பண்ணி கொடுங்கன்னு சொல்லிட்டு உடனடியாக பண்ணி கொடுத்துட்டாங்க. அதாவது நல்லா டீம் எடுக்கக்கூடிய நபர்களுக்கு நல்லா சப்போர்ட் பண்ணுறாங்க. ஆனால் விட்ரால் டைமிங் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம விட்ரால் கிளிக் பண்ணுற பாருங்களேன். ஸோ விட்ரால் கிளிக் பண்ணால் நம்ம டைமிங் பாருங்க, இங்கே ரூல்ஸ் போட்டிருக்காங்க, விட்ராவல் ரூல்ஸ்னு சொல்லிட்டு. மினிமம் விட்ரா எந்த பிளான் இருந்தாலும் சரி நீங்கள் 125 வந்து விட்ரா பண்ணிக்கலாம். விட்ரால் ஃபீ வந்து 20% டிடக்ஷன் பண்ணுறாங்க. அதாவது withdrawal arrive 24 hours to 48 ஹவர்ஸ்க்குள்ளே வந்துடும் சொல்லி போட்டிருக்காங்க. ஓகேவா? So withdrawal is available Monday to Friday. சனி ஞாயிறு லீவுங்க. திங்கள் டு வெள்ளி தான் வந்து விட்ரா டே. ஓகேங்களா? அதுவும் பார்த்தீங்கன்னா டைமிங் போட்டிருக்காங்க, மத்தியானம் 2 to evening 6 மணி வரைக்கும். ஓகேவா? போட்டிருக்காங்க. இது மட்டும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. அவ்வளோதாங்க. ஸோ நம்ம குரூப்லேயும் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். நம்ம டெலிகிராம் சேனல் நீங்கள் என்ன ஜாயின் பண்ணலாம் அப்படின்னா ஜாயின் பண்ணிக்கோங்க. நிறைய இன்ஃபர்மேஷன் அதில் முக்கியமாக நாங்கள் போட்டே இருப்போம். ஸோ யூடியூப்பில் கொஞ்சம் லேட்டாக தான் வரும். சரிங்களா? ஸோ ஓகே, ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போ வந்து எப்படி ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறதெல்லாம் பார்க்கலாமா? நம்ம லிங்க்கை கொடுத்துருப்போம் டிஸ்கிரிப்ஷன் பேஜில், கிளிக் பண்ணிக்கோங்க.
ஓகே, நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இப்போது விட்ரா ப்ரூஃபும் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் பேமெண்ட் வந்து ரிசீவ் ஆயிடுச்சு. ஓகே, 914 ரூபா, அதாவது 20% பிடிச்சது போக நமக்கு வந்து ரிசீவ் ஆயிடுச்சு. அந்த பேமெண்ட் ப்ரூஃப் நான் வந்து டெலிகிராம் சேனல் போட்டிருக்கேன். ஸோ டெலிகிராம் சேனல் லிங்க் கூட காலையில் போட்டேன். அந்த லிங்க் இதே லிங்கை தான் டிஸ்கிரிப்ஷன் பேஜ்லையும் போட்டிருப்பேன், கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ நிறைய பேர் டேரக்டாக போய் லாகின் லிங்கை கிளிக் பண்ணுறீங்க, அப்படிலாம் கிளிக் பண்ணக்கூடாது. ஃபஸ்ட்டு ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணணும். ஓகேவா? எல்லா பிசினஸ் கான்செப்ட்லையும் ஃபஸ்ட்டு ரிஜிஸ்ட்ரேஷன் லிங்கை கிளிக் பண்ணணும். அடுத்து தான் நீங்கள் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணி தான் போய் லாகின் லிங்க் கிளிக் பண்ணி உங்கள் இது யூசர் ஐடி பாஸ்வேர்ட் போடணும். சரிங்களா? ஸோ இங்கே பாருங்க, ரிஜிஸ்ட்ரேஷன் லிங்க் நான் கிளிக் பண்ணுறேன். ஜஸ்ட் கிளிக் பண்ணுற பாருங்க, எப்படி ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறதுன்னு சொல்லி பார்த்துக்கோங்க. ஓகேவா? அதாவது சிம்பிள் தான் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறது. ஸோ உங்களோட மொபைல் நம்பர் கேட்டிருக்கோம். ஓகேவா? மொபைல் நம்பர் போடும்போது நீங்கள் உங்கள் மொபைல் நம்பர் மட்டும் போடாமல், ஸோ இப்படி மொபைல் நம்பர் மட்டும் போடாமல் நம்ம இந்தியா கோடுனா இந்தியா நல்லா இருந்தீங்கன்னா இந்தியா கோடு 91 சொல்லி போட்டு உங்களோட மொபைல் நம்பர் இப்படி வந்து நீங்கள் இந்த மாதிரி வந்து போடணும். சரிங்களா? உங்கள் மொபைல் நம்பர் வந்து 10 இது போட்டணும். ஓகேவா? அந்த மாதிரி போட்டுக்கோங்க. அப்புறம் வந்து வெரிஃபிகேஷன் கோடு சொல்லி இருக்கும் பார்த்தீங்களா, இதை கிளிக் பண்ணுங்கள். உங்களுக்கு வந்து ஓடிபி வரும். வெரிஃபிகேஷன் கோடுன்னு சொல்லி கிளிக் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஓடிபி வரும். சக்ஸஸ்ஃபுல்லாக அந்த என்ன நம்பர் கொடுங்க அந்த நம்பருக்கு ஓடிபி போகும். அந்த ஓடிபி வந்து இங்கே போடணும். அடுத்து பாஸ்வேர்ட் செட் பண்ண சொல்லி கேட்டிருக்கோம். உங்களுக்கு பிடிச்ச பாஸ்வேர்டு நீங்கள் செட் பண்ணிக்கோங்க. ஓகேவா? லாகின் பாஸ்வேர்டு, அது என்டர் லாகின் பாஸ்வேர்டு அகைன் இது இங்கே என்ன போடுறீங்களோ அதே தான் இங்கேயும் போடணும். சரிங்களா? ஸோ அதுக்கப்புறம் இது என்னோட ரெஃபரல் கோடை அப்படியே விட்டுருங்க. ஸோ இங்கே ரெஜிஸ்டர் அப்படின்றத கிளிக் பண்ணிக்கோங்க. சரிங்களா? கிளிக் பண்ணிட்டீங்கன்னா ரெஜிஸ்ட்ரேஷன் ஆகிடும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஸோ நம்மளோட லாகின் லிங்கை கிளிக் பண்ணிக்கோங்க. லாகின் பண்ணும்போது இங்கே பாருங்க, உங்களோட மொபைல் நம்பர் அதே ஃபஸ்ட்டு 91 போட்டு எந்த ப்ளஸ் சிம்பிள் கூட போடுவாங்க. சில பேர் ப்ளஸ் சிம்பிள் போடுறீங்க, 91 மட்டும் போடணும். 91 அப்போ உங்கள் மொபைல் நம்பர் போட்டு ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணும்போது என்ன போட்டீங்களோ அதே போட்டுக்கோங்க. சரியா? அடுத்து உங்கள் பாஸ்வேர்ட் போட்டுக்கோங்க. உங்கள் வெரிஃபிகேஷன் கோடு கேட்டுருவாங்க பார்த்தீங்களா, இந்த 62213 இதை போட்டு லாகின் கொடுத்தீங்கன்னா லாகின் ஆகிடும். லாகின் ஆனதுக்கப்புறம் இந்த மாதிரி தான் வந்து உங்களுக்கு காட்டிகிட்டு இருக்கோம். இங்கே அஞ்சு ஆப்ஷன்ஸ் இருக்குல்லையே, அதை பற்றி நம்ம இப்போ இந்த வீடியோ ஃபுல்லாகவே பார்த்தோம். மறுபடியும் வந்து நீங்கள் ஃபுல்லாக பார்த்துருங்க வீடியோஸை. எல்லாமே வந்து சொன்னதெல்லாம் ஃபாலோ பண்ணுங்க. நல்லாவே வந்து பேமெண்ட் கொடுத்துட்ருக்காங்க இந்த கம்பெனி. நம்ம இன்னொரு விஷயத்தையும் பார்ப்போம். ஓகே, கம்பெனியோட ஃபுல் நேம் வந்து பார்த்தீங்கன்னா Huimin Medical Equipment Private Limited தான் கம்பெனியோட ஃபுல் நேம். ஓகேங்களா? ஸோ இதில் வந்து ஜூம் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும். நம்ம வந்து இது ஃப்ரீ பேக்கேஜ். ஓகேவா? ஃப்ரீ பேக்கேஜ்லையும் லெவல் இன்கம் இருக்குது. அது ஒன் டைம் தான் கிடைக்கும். அதுக்கப்புறம் வந்து அவங்க டெய்லி டாஸ்க்லாம் பார்க்க முடியாது. அது ஒன் டைம் கிடைக்கிறதா சரி. ஓகேவா? வந்த உள்ள நம்ம வந்த நபர்கள் எல்லாமே வந்து இந்த லெவல் ஒன்றாவது சூஸ் பண்ணுங்கள். 700 ரூபா பேக்கேஜாக சூஸ் பண்ணுங்கள். இதுலேயே பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க, இங்கே பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க ஃபஸ்ட் லெவலில் 7% ஒன் டைம் ரெஃபரல் கமிஷன் கிடைக்கும். இந்த 700 போட்டிங்க அப்படின்னா 50 ரூபா ஒன் டைம் கமிஷன் கிடைக்கும். செகண்ட் லெவலில் ஒரு நபர் 700 போட்டு ஜாயின் பண்ணுறாங்க அப்படின்னா 35 ரூபா ஒன் டைம் கிடைக்கும். தேர்ட் லெவலில் உங்களுக்கு வந்து 14 ரூபா ஒன் டைம் கிடைக்கும். ஓகேவா? அதே மாதிரி அவங்க டெய்லி டாஸ்க் பார்க்குறாங்க அப்படின்னா உங்களுக்கு அவங்ககிட்ட வந்து எவ்வளோ அவங்க டாஸ்க் பார்த்து சம்பாதிக்கிறாங்களோ அதில் வந்து இங்கே பாருங்க 1 ரூபா 26 பைசா, செகண்ட் லெவலில் 0.9 பைசா, தேர்ட் லெவலில் 36 பைசா அந்த மாதிரி கிடைக்கும். சரிங்களா? டோட்டல் கமிஷன் லெவல் இங்கே டோட்டலாகவும் போட்டிருக்காங்க. ஸோ இந்த இமேஜ்லாம் வேணும் அப்படின்னா நீங்கள் கேட்டு வாங்கிக்கோங்க. ஸோ அடுத்த லெவலில் இந்த 5000 ரூபா பார்க்கலாமா? 5000 ரூபாயும் பார்த்தீங்கன்னா ஒன் டைம் கமிஷனாக 350 ரூபா கிடைக்கும். ஸோ செகண்ட் லெவலில் ஒரு நபர் 5000 கட்டினாரு அப்படின்னா நமக்கு 250 ரூபா ஒன் டைம் கிடைக்கும். தேர்ட் லெவலில் 150 ரூபா ஒன் டைம் கிடைக்கும். அது போக அவங்க சம்பாதிக்கிறாங்க பார்த்தீங்களா, சம்பாதிக்கும் போது 200 ரூபாய் சம்பாதிப்பாங்களே டெய்லி டாஸ்க் பார்த்து, நமக்கு அதுலேருந்து ஒரு 7% தான் 14 ரூபா. செகண்ட் லெவலில் 10 ரூபா. தேர்ட் லெவலில் நபர் பார்க்குறாரு டாஸ்க் பார்க்குறாரு அப்படின்னா டெய்லி இதெல்லாம் டெய்லி கிடைக்கும். டாஸ்க் பார்த்து டெய்லி நம்ம சம்பாதிக்கலாம். லெவலில் அட்டகாசமாக லெவல் இன்கம் கிடைக்குது, ஜாயின் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி தான் இந்த இதுக்கும் வந்து நம்ம இந்த இதுக்கும் பார்த்துருங்க. சரிங்களா? 1600 கட்டி வந்தாங்க அப்படின்னா 112 ரூபா ஒன் டைம் கிடைக்கும். செகண்ட் லெவலில் 80 ரூபா கிடைக்கும். தேர்ட் லெவலில் ஒரு நபர் கட்டினாரு அப்படின்னா நம்ம 32 ரூபா ஒன் டைம் கிடைக்கும். ஒன் டைம் ரெஃபரல் கமிஷன் இருக்குது, டெய்லி ரெஃபரல் கமிஷன் இருக்குது. டெய்லி அவங்க டாஸ்க் பார்த்து எவ்வளோ சம்பாதிக்கிறாங்களோ நமக்கு வந்து அதில் வந்து நமக்கு இந்த 7%, 3%, 7%, 5%, 2% இந்த மாதிரி கிடைச்சிட்டு இருக்கும். ஸோ மிஸ் பண்ணாதீங்க. இது வந்து வேலிடிட்டி எல்லாமே 1 இயர் வேலிடிட்டி.
எந்த அளவுக்கு இந்த கம்பெனி இன்கம் தருவாங்க தெரியாது, ஆனால் வந்து தந்துட்டு இருக்காங்க. இப்போதைக்கு எல்லாமே பயன்படுத்திக்கோங்க. ஓகேவா? ஸோ நம்ம சேனலை ஜாயின் பண்ணலாம், டெலிகிராம் சேனல் ஜாயின் பண்ணிக்கோங்க. இந்த இமேஜ்லாம் போட்டிருப்போம், நீங்கள் காப்பி பண்ணிக்கலாம். அதே மாதிரி இதில் ஜாயின் பண்ணவங்களுக்கு தனியாக குரூப் கிரியேட் பண்ணியிருக்கோம், எல்லாமே வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. சரிங்களா? நன்றி. மீண்டும் அடுத்த வீடியோ சந்திப்போம். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.